வேணாம், ஒரு சூத்து வேணாம்டா.
வேறவே கூத்த வேணான்னு சொல்லாத, நான் சூத்து வேணான்ட்டு போறேன்.
பின்ன மாநகர போட்டு அடிக்கிறா, இது யார் சூத்து?
ஏண்டா ஏயோட சொத்து.
பின்ன என்னங்க?
ம், எங்க போற?
ஆ வர முடியாது போ. என் வீட்டுக்கு போறேன்.
வீட்டுக்கு போறியா?
ஆடுலாம் வர முடியாது, நான் என் வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஏண்டா வீட்டுக்கு கிளம்புறியா?
அவன் தேவடியா வந்தா மாநாடு அடிக்கிறான்.
யாரா தேவடியா?
அவர் தேவடியா நீ மாதிரி வந்து அடிக்கிற என்ன கே யார் கிடையாது என்ன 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 மாநாடு அடிக்கிறியா?
ஏண்டா டேய் அடி வாங்க.
என்னால அடிக்க முடியாது போ. முடியாதியா போயா.
எங்கடா போற?
என் வீட்டுக்கு போறா.
வீட்டுக்கு போறியா?
ஆமா.
எதுக்கு போற?
ஆ நீ ஒயின் ஷாப் போ.
டேய்
அதான் நம்ம வீடுன்றாரு. ஒயின் ஷாப் தான் நம்ம வீடு. பாரு, அவரு தெரிஞ்சு உனக்கு தெரிய மாட்டேங்குது.
தெரியாது.
ஐயா அதனால ஆட்டுக்கு வர முடியாதியா?
டேய்
நான் வீட்டுக்கு போய் வரும் போ.
டேய் வீட்டுக்கு போறேன்ற வழக்கம்ல எவ்வளவு பணம் வாங்கிக்கிற?
ஓ ஆமா, ஆறு லட்சம் ரூபா.
ஆறு லட்சம்.
எஸ். கொஞ்சம் உள்ள ஏன்டா எதுக்குடா கோத்தா காய்ச்சி யார வச்சுன்னு குத்த?
போய்க்கினே. என்னடா ஏண்டா ஏண்டாவா காசு ஓத்தால வச்சுக்கிட்டா குத்த.
யாரா வச்சு குத்த?
என்னடா கல் எடுக்கிறா?
பொறுக்கி வச்சுக்கிறோம் அப்படியே அடிப்பேன்.
எதுக்கு?
ஆ ஓய்யா மரியாதை சொல்லணும்.
ஏய் உம்மால வச்சுக்கிட்டான்.
ஆ நான் கல்லு பாத்துக்க. ஆ நல்லா ஆயா என் கல்லாயா உனக்கு வெக்கமா இல்லையா?
ஏய், ஒரு பொருளை கையில எடுத்தா அடிக்காத விடக்கூடாது.
நான் அடிப்பேன். அண்ணாண்ட ஆளுகிறாங்களே பாக்குறேன். ஒழுங்கா சொல்லு. You respect take respect.
நீ ஒரு சின்ன சிறப்பில்ல, பணத்தை என்ன கூட தெரியாது.
சரியா? ஆ ஓ
ஆகையால் ஆறு லட்சத்தை உம்மாவை சாட்சியா வச்சுன்னு குத்தேன்.
எங்க அம்மா சாட்சி எத்தனை பணத்தை கொடுத்தா போய் எங்க அம்மாவை இன்னும் அந்த ஆட்டோ என்ன?
ம் டேய் ஓட்டாளம் ஆட்டாரத்துக்கா ரெண்டா நாற்பத்தாறு வயசு ஐம்பது வயசுல என்னடா ஆடுறதோ?
ஆமா. ஆ ஏன் ஆட முடியாதா?
ஏ
அந்த காலத்துல ஔவையார கோல் உண்ணு ஆடணும்ல.
அவையார் நாடகம் போய் யார் ஆடுறாங்க?
ஏன் ஆடலாம்?
காரைக்கால் அம்மையார் கூட தாங்க ஆடுறாங்களா?
அதெல்லாம் எல்லாம் அவன் மேல தப்பு ஏன் மேல தப்பு போ.
டேய் சரி போனா போற.
என்ன பாரா.
சரி டேய், சபரி நாடக படத்துல எவ்வளவு அறுசுவையான உணவு, அன்பான வரவேற்பு, எவ்வளவு மக்கள் வெள்ளம்.
ஆ ஓ ஆ இதோடா என்ன பெரிய காய்ச்சி குத்தா?
ஆனா இங்கிருந்து நீ போறியே, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவ? என்னடா என்னடா?
என்னடா பெரிய காய்ச்சி குத்தா? அந்த காய்ச்சி யார் அப்பா அம்மா? ஓ
ஏய்
ஏய், ஏய், ஒழிச்சுதுடா, ஒழிச்சுதுடா.
உழைச்சு காசு. உன் பணம் நட பெரிய பணம் அப்படியே சிட்டுக்குருவி தலைமையில பறக்கும்.
ம் செட்டு குறை பழுதாங்கம்மா.
வீட்டுல குஞ்சு மம்பசிக்குது.
என்னடா குச்சி?
கோ குஞ்சு.
ஓ வளர்த்துங்கற ஆறு லட்சம் தாங்கும்.
ஆ ஆமா.
ம்
ஒருத்த காய்ச்சி குத்த உனிக்கே மங்குதுன்னா உம்மள கட்டவான்னு எனக்கு எம்மா இருக்கும்.
ஏ கடன் குத்தவ வாங்குறவ அப்ப வல்லவனேதான்.
கடங்காரன் வள்ளலு. நான் ஒரு வாட்டி வந்தா உக்காந்து நீ ஒன்பது வாட்டி வரணும்.
வா
இல்ல ஒன்பது முறை என் வீட்டுக்கு வந்து போனன்ற.
ஏய் விளக்கமா சொல்லு.
ஆ ஆமா.
ஏய் யார் படா?
பின்ன குத்த குத்தண்ட யாரு பணம்? ஆ ஊன் பணம்.
ஏய்
கருப்பாய்.
ஏன் பணம் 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 ஊ
ஏய்
அட உம்மா தாலி அடக்கோ.
கோத்தா தாலி கோத்தா சொன்னானு.
அடி வாயில பாத்துக்கிறியா?
ஏய் என்ன பஞ்சாபத்தமா அது?
நல்லா வாங்கு.
ஐயா விளக்கமா சொல்ல மாட்டேன்.
ஏய் அது வேடா அவ்வளவு தூரம் வந்துக்கிறேன் நானு.
நீ அது மாதிரி வேலை செய்யறாரு இல்லையே.
என்ன வார்த்தை சொல்ற?
விளக்கமா சொல்றேன், எல்லாருக்கும் அப்பதானே புரியும்.
ஏய்
ஐயா பணம் இருக்குது, பணம் என் கையில இருக்கும் போது அது ஏன் பணம், உன் கைக்கு வந்தா உன் பணம்.
பணம். ம் உன்னுடைய பணம்.
தவறா நினைக்க கூடாது. என்து உன்து, அவன்து இவன்து, ஏன் பொருள் ஊன் பொருள், ஏன் பணம் ஊன் பணம்.
ஆ ஆ
ஏய் உன்னுடைய பணம்.
சாட் சாட். ஆ அதோ பார் இதோ பார் அது சொல்லியா?
சாட்டா சாட்டா. ஆ அதுக்கு விளக்கம்
அது போலதான்.
அதுக்கு அதுவா
தான்.
ஆ நான் சாட்டா நோக்கிட்டேன்.
ஆமாயா.
சாட்டா போவாத, ஆபத்து ரொம்ப இருக்கும்.
ஆ உன்னுடைய பணம் எம்ம நீட்டின்னு போகுது,
இல்லைன்னா லேட்டா வருவேன்.
ஏ நீட்டின்னு போனாலும் எனக்கு போவோம், ஆனா குறுக்கு போனா
உன் பணம் எம்ம. ஆ என்னவா ஆள் அப்படி போக வர முடியாதுங்க.
ஏய் என்ன செய்வ?
என்ன சாப்பாடு வழி இல்லையா? என்ன என்ன சாப்பாடு வழி இல்லையா சொல்றேன்?
என்னடா செய்வ நீ?
என்ன சாப்பாடு?
ஏய் ஆறாம சாப்பாடு கதையே பேசாதடா.
ஏன்னா என்ன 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 என்ன
இது ரொம்ப வயிறு எரியுதுடா, அதிகமா காரம் சாப்பிட்டேன்.
என்னடா?
போய் கறி கஷ்டமா சாப்பிடு.
ஆறு வாட்டி சாப்பிட்டு பாக்குறானே,
ஏய்
ஆமா பீ துண்டா
நாலு வயிற்றுக்கு என்ன சொல்றான்?
யாரா?
எஜமா பீ துண்டியா நாத்தடியா
டேய்
அதுல ஒரு ஐடியா வச்சுக்கிறார்.
எப்படியா?
பாரு, பானிபூரி சாப்பிடுறதை பாத்துக்கிறாயா?
ஒரு கப்பு எத்தனை?
அதுல ஒரு கப்பு ஒண்ணு எடுத்து பாரு. காலி கப்புல ஸ்பூன் எடுத்து கப்பு கப்புன்னு அதை வாரி போட்டுக்குவார்.
எல்லாத்தையுமா?
தேடிக்கிட்டே போவார், எங்க கிடைக்கும். அதை வாரி போட்டு ஒரு குழை குழைச்சு அப்படியே அல்வா போல சாப்பிடுவார்.
ஐயோ ஏண்டா அப்புறம் நாத்தடிக்காது என்ன வச்சா?
அதுக்கு சட்டு போடுவாரு. ஆஹா, தேங்காய் உடைஞ்சிருச்சுடா,
தேங்காய் புடிச்சுடா.
சரியான போடு போட்டுட்டு
ரெண்டு தேங்காய் ஆகி போச்சுடா.
எப்படி அடிப்பாரோ.
ஏன்டா என்னடா அது?
இதுதான்.
உஷாரா பையா சாப்பாடு வழி இல்லையா?
உஷாராயிட்டாயா?
என்னடா செய்வ?
உங்களாண்ட வந்து அடி வாங்கின அவசியமே கிடையாது.
ஏ
எங்க ஊர் கூட நிமிடம் டீ கடை போட்டு போச்சு போ.
டேய் டீ கடை வச்சா சில்லற சில்லற தானே பார்க்கணும்.
அப்பனா கட்டு கட்டா, நோட் நோட்டா, கோமால குண்டு குண்டா.
கட்டு கட்டா நோட் நோட்டா யார் அம்மால?
அப்படி இல்லை என்றால் எங்க அண்ணன்மார்களை வைத்துக் கொண்டு, எங்க அக்காமார்களை வைத்துக் கொண்டு
சரி அவங்க ஏன்டா தாய் குலம் நல்லா இருக்கிறாங்கடா குடும்பத்துல.
வேண்டும்.
ஏ வைத்துக்கொண்டு சாவுதாப்ல சாராய கடை வைக்காதடா, காவல்துறை வஞ்சனம் விரைவா கைது பண்ணி போடும்.
எங்க அக்கா மாரை வைத்துக் கொண்டு எங்க ஊர் சோக்கு தோப்பி ஒத்த சாராய கடை வச்சு பேசி போனா. யா உன்னாந்த வந்து அடி வாங்கத்தேன், நிம்மதியா போய் பிரியாணி சாப்பிடுவி.
ம் பிரியாணியா போடுறாங்களா?
எஸ். ஆ ஞாயிற்றுக்கிழமை வந்து பாரு.
என்னடா சொல்ற? அதான்டா அனுபவம் பேசுறேன்.
எஸ்.
சரி போட மாட்டா வா.
ஆ போகட்டும். என்ன அண்ணா அடி மாட்டலாம் போனா போட்டு என் கூட கூட வந்துடல, பக்கத்துல கடை போடுற பேசிக்கோ.
அடிக்க மாட்டேன். டேய் என்னடா ஆண்டா மணிகடாண்டி லாவல தொல்லை தாங்க முடியல.
ஆ தாங்க முடியவில்லை.
ஆகையால எனக்கு ஏதாவது வைத்து பழகு
ஆகையால அதாங்க பக்கத்துல சால்னா கடை வச்சுக்கோ.
சாகடா கடை.
எஸ், ஏன் விக்கிற வேலை, ஊத்து நக்கிற வேலை.
ஆமா, உனக்கு என்ன வேலை? எனக்கு என்ன வேலை? உன்னை விற்கிற வேலை.
ஓரகா ஆ அடிக்கூடாது.
ஒரு சரி சரி, அடிக்க மாட்டேன். யாரு அப்பா அம்மா
வயசு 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 காசு.
உழைப்ப சொல்ல.
உட்கார் உட்கார் உட்கார்.
என்னடா என்ன சந்தேகம் உனக்கு?
எனக்கு ரொம்ப நாளா சந்தேகம் எனக்கு ஆசைன்னு கூட சொல்லலாம். எனக்கு ரொம்ப நாளா தெலுங்கு கத்துக்கணும்னு ஆசையாச்சுமா.
ஏய், தாய்மொழியே நல்லா இருக்குதா தமிழ்நாட்டுல, அதுக்கு தானே மாறுறாங்க.
நீங்க வேற, அது மாறின மாதிரி போய் நம்ம தேவையில்லாது. நம்ம நாலு ஊரு போறல, நாலு வார்த்தை கத்து வச்சு தப்பு கிடையாது.
என்னடா எப்படி
அப்பதான் நம்ம போய் முடியும். எப்படி தெரியுமா? வீடுகள் எல்லாம் சொல்றாங்க, டே பையா பையா உங்க எஜமாரியுமே தெலுங்கு பேசுவ, போய் தெலுங்கு கத்துக்கிறான்னு எங்க வீட்டுல சொல்றாங்க.
ஏடா யாரா அது உங்க வீட்டுல?
ஆ அதனால நீ நல்லா அருமையா தெலுங்கு பேசுவோமே.
தெலுங்கு தானே சுலபமான வார்த்தை அதெல்லாம்.
ஆமாங்க. எப்படியா?
டேய், எந்த ஒரு தமிழ் வார்த்தை வந்தாலும் சரி,
ஆ
ஸ்ரீதரே சொல்றதுக்கு வானா வம்புல போய் மாட்டாத, தமிழே பேசுங்கடான்னு சொல்லுது.
நான் குழந்தை கேட்க குழந்தை கேக்குறானா
தமிழே போதும்பா, வேணாம்பா
தமிழே போதும்பா.
சொல்லி கொடுத்தாதானே நல்லா இருக்கும்.
வேணாம்பா, தெலுங்கு வேணாம்பா,
சரி, அப்புறம் ஓ இஷ்டம், நான் என்ன சொல்ல போறேன்?
எவ்வளவு எனக்கு சொல்லி கொடுத்துருக்க?
வேணாப்பா
சரி, ஓ இஷ்டம்.
நானும் கத்துக்கிட்டு கிடையாதா?
குழந்தை போய் கேக்குறான்.
வேணாப்பா.
எப்ப நான் கத்துக்கிட்டு அதெல்லாம்
இது விவ இது விபரீதத்தில் முடியும்னு சொல்றேன் நான், வானான்றான்.
ஒன்னும் இல்ல,
அவன் பாடம் கத்து கொடுத்ததான்
சரிப்பா, ஓ இஷ்டம்பா.
அவ்வளவுதான் விடுப்பா.
எவ்வளவு கத்து கொடுத்துக்கிற எனக்கு?
ரைட் ரைட்,
டேய்,
அதே மஞ்சள் கூடாது, மறு தெரிஞ்சு எல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
மஞ்சள் போட தெரிஞ்சுக்கணும்
சரி சரிப்பா, உங்க இஷ்டம், உங்க இஷ்டம்.
ஆமாங்க, மறைஞ்சு கூடாது கலையில, அப்படி தெரிஞ்சுக்கணும்.
தெரிஞ்சுக்கணும்.
ஆ ஆ உண்மைதான்.
வளர்ந்த வாழ்வில உறங்க கூடாது.
ஆ ஆயா
ஆகையால உனக்கு தமிழ் வார்த்தை எதுவாக இருந்தாலும் சரி, கடைசியா ஒரு லோ போடு, அதான்டா தெலுங்கு.
ஆ ஆ எனக்கு வேணாங்க எப்படின்னு சொல்லுங்க.
விளங்கலையா?
ஆ பல்பு.
விளங்காதே. பல்பே பல்பே, அது கூட ஒரு லோ போட்டா
ஆ ஆ ஆ பல்புலு
பல்பலோ.
பல்புலு ஃபோக்கஸ்.
அது என்னது? போக்கஸ், அது ஒரு லோ போட்டா
ஆ ஃபோக்கஸ்லு.
உட்கார், அவராவே வரா அவருக்கு.
போக்கஸ் லோ.
ஆ பெட்டி
என்னது? வெட்டு கூட லோ போட்டா
செட்டிலு.
வெட்டிலோ.
ஆ மிருத்தங்க
என்னது? மரத்தங்கத்தை உள்ள போட்டா
மிருத்தங்கல்லு.
மரத்தங்கலோ.
எஜமா இதான தெலுங்கு.
இதாண்டா தெலுங்கு.
ஆடா பை இம்மா நாளைக்கு எனக்கிறேன் போச்சியா.
இது சுலபமான வயிடம்.
கத்திராஜ்மா பெட்டிலு மிருத்தங்களு ஓத்தா மென்டலு
கதுங்கயா வெட்டிலோ வெள்ளையோ கத்து கத்து கூட வாத்தியார் மெட்டல, நான் வாத்தியார் மெட்டல், எல்லாம் மெட்டல் தான்.
எல்லாம் பைத்தியம் தான். நீ பைத்தியம் நான் பைத்தியம். ஐயா தப்பா எடுத்துக்காத ஐயா.
வேண்டா.
இம்மா நேரம் கேள்வி கேட்ட பதில் நான் சொன்னேன்.
ஏய்
இப்ப கேள்வி நான் கேட்ப பதில் நீ சொல்லணும்.
ஏய், உனக்கு என்ன தெரியும் சின்ன பையனே?
அதெல்லாம் எனக்கு தெரியல.
என்ன
இன்னும் ஒரு மாணவன் சந்தேகம் ஏற்பட்டா யாரு தீர்த்துக்கணும்?
ஆசிரியர் தான் தேக்கணும்.
வாத்தியார தீர்த்துறோம் போது.
வாத்தியார் அவர் சிவனே இருக்கிறார், அவரே என்ன தேக்க போறார்.
இப்ப நீ தானே எனக்கு கத்து கொடுத்தா?
ஓ, அதான் நான் வாத்தியாரு.
ஆ இப்ப
ஏ சீக்கிரம் சீக்கிரம் என்ன கேட்டா
ஸ்ரீதரு என்ன கேட்டா நான் சொல்லல, ஏன்னா நீ மாட்டிக்கிற அவங்கிட்ட இப்ப லொட்டு பட போற.
கேட்டனா யாரு?
இல்ல பெயர் என்ன?
இதுக்குதான் முதல்ல கல்யாணத்தை பண்ணி போயிட்டான்ற நாலு மாசமா பொண்ணை பார்த்து சுத்திக்கிறான். கேட்டா டேய்
லீவ் விட்டா தானே எங்கடா வாரம் ஒரு நாள் குடுனா கொடுக்க மாட்டேன்.
என்னத்த கொடுக்குறாரு அவனா கையில வச்சுக்கிறான் இல்லையா?
லீவ் கொடுக்க மாட்டேன். அப்பதான் போய்
நம்ம தானே போடுறோம்.
நான் அடுத்த வாரம் புதன்கிழமை லீவ் கண்டிப்பா நீ லீவ் போடுற. நம்ம ரெண்டு பேரும் போறோம்.
டேய்
செல்லு எதுக்கு கொடுத்துக்கிறாங்க?
சொல்லு.
போன் பண்ணா ஓனர் போன் பண்ணும்போது சுவிட்ச் ஆஃப். அதுதான் குட்டான ஐடியா.
சரிப்பா, கண்டிப்பா
ஆறு மணிக்கு மேல ஆஃப் பண்றா.
நான் இதை நிறைய பேர் எடுத்துக்கிறேன்.
ஏய் அது சொல்றான் பாரு, ஆறு மணிக்கு மேல ஆஃப் பண்ணுன்னு.
ஆ பண்ணிருப்பா.
டேய் அதுக்குதான் முதல்ல சொல்ல கல்யாணம் பண்ணு.
தமிழ்ல அதன் பெயர் என்ன? சரிப்பா, பண்ணிடுறேன்.
பொம்பளை வீட்டுக்கு போனவனா என்ன கேப்ப தெரியுமா?
என்ன கேட்பாங்க?
பூ வாங்காதியா?
ஆ சரியா சொல்லிட்டு. இது பேர் என்னது?
பெண்களுக்கு பிடித்ததே பூ தான்டா.
ஆ தமிழ்ல இதன் பெயர் என்ன?
இந்த பூ இருந்தா போதும் எல்லாம் தன்னால வந்தா. பூடா.
தெலுங்குல இதன் பெயர் என்ன?
போச்சுடா.
மாட்டினியா
என்னடா?
தெலுங்குல
மாட்டினியா மாட்டினியா?
வா முன்னே, பின்னுக்கு போக கூடாது.
டேய் என்னடா வாத்தியார் அடிக்கிறா?
கத்து குத்தல சங்கத்தை தீர்த்துக்கணும்.
டேய் டேய்
தமிழ்ல என்ன? தெலுங்கு
பூடா
எந்த வார்த்தை?
பூடா.
தமிழ்ல எந்த ஒரு வார்த்தை பேர் லூ போட்டா தெலுங்கு.
நீ தானே சொன்ன.
நீ தானே சொன்ன தமிழ்ல பேருனா தெலுங்குல.
நான் தானே சொன்னேன். டேய் பூ பூடா. பூ பூ பூ
ஏய் என்ன வாயடா
என்ன இது நியாயமா?
வந்துட்டா.
கேப்புடா ஏய் கேப்புடாம அடிக்கிறான்டா.
ஏய் வாடா
எங்க போனா தெரியல.
வா, எம்மா அடி அடிச்சிருப்பான்.
விடாத.
பாருங்க எங்கடா போட்டான்? அவ்வளவு நான் அவ்வளவு மூத்தத்தை அடிக்க வச்சு
ஏய்
அதான் மாவன சேர்ந்து வாழு. ஏன் வாழுன்னு சொன்ன தெரியுமா? வா என்றால் தமிழ், லூ போட்டா தெலுங்கு.
வாடு இருக்கும்
வாழு உக்காருலு எழுந்துருளு.
வாடு.
என் தம்பி கேக்குறா இல்ல, தமிழ்ல பூ, தெலுங்குல என்ன? சப்புரா நோ சப்புரா எப்பரா சப்புராவா?
தப்புடா அது பேர் செப்புடா.
ஒரு எழுத்து மாறி போச்சு.
மாறி போச்சுறாங்க.
என்னடே பரவாயில்ல அதுக்கடா.
ஏய் மொத்த பல்ல கீசிடு.
ஏய் யாரா பல்ல பிரக்கிங்களா?
ஏய்
அடியில இறங்குனா உதறி உதறி விட்டுருவான் அவனை.
என்ன வைக்க போற கள்ள போறாடா அது.
செதிரி மூணு செதிரி
ஏய் எங்கடா?
ஏய் யாராவா?
உச்சாதான்
எங்க அண்ணன் அடிச்சிட்டீங்க வா முன்னாடி.
டேய் டேய்
அடிக்கிற அடி உம்மால. ஏய் அடிக்கிற அடி சாணி கலர் கலரா வரும்.
கலர் கலர் என்னடா கலர் கலரா வரும்?
அப்படின்னா குளிக்கிறியா?
நீ என்னென்ன சாப்பிட்டா மொத்தம் வரும்டா, செதிருண்டா.
தெலுங்குல அந்த பேர் என்ன?
டேய் பூடா
ஆ தெலுங்குல.
பூடா. டேய் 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 எனக்கு தெரியாதா?
ஆஹா நோ சொல்லு.
ஸ்ரீதரு, புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முடியும் நம்ம நினைச்சாடா பார்த்தா நாம.
ஆ
அட முதல்ல
போயா கொடுக்க மாட்டா பரவாயில்லையா? இதுக்கு பூ போன்ற மேனி உடம்பு வளர்ந்திருக்கிறது.
ஏன்டா டேய் தொத்தோ முண்டா என்னடா அது?
இதன் பேர் இது பேர் என்ன தெரியுமா? புஷ்பலு.
அப்படி போட்டாரு.
நல்ல
மேடம் வா.
புஷ்பலு.
எத்தனை அடி அடிச்சான்?
ஏண்டா
சாமி
தெலுங்கு கற்றுக் கொடுத்ததும் போதும்.
தெலுங்கு முதல்ல கத்து குத்து.
ஆமா
அதுக்காக என் எத்தனை அடி அடிக்கிற?
பரவாயில்ல வாங்கிக்கோ.
எத்தனை அடி?
அடி பன்னெண்டு அடி அடி.
பதினாறு அடி உள்ளகிறவங்க எண்ணிக்கிறாங்க. புஷ்பாலு தெரியல, அத முதல்ல சொல்.
எஸ். ஆ
எதுக்கு உன்னை அடிச்சு தெரியுமா? அவனை பதினாறு அடி அடிச்சான், நான் ஓத்தனை ஒரு அடியாவது அடிச்சான். அதுக்குதான் இப்பயாவது காலு மேல அடிச்சான்.
அதுதான்.
மோகன உன்ன நான் மண்டை மேலேயே.
ஐயா, இரு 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 இரு.
ஏந்திர
நான் எங்கன்னா பூனையா வாய சொல்லியிருப்பேனா? நீ தான் சொன்ன.
தமிழ் வார்த்தை கூடா.
தமிழ்ல சு தூய தமிழ்ல புஷ்பம் தான். உண்மையில தமிழ்ல புஷ்பம் தான்.
ம் போ போகடைக்கு போனா போய் புஷ்பம் கூட நான் கேட்டாங்க.
காலப்போக்கத்தான் பூன் மாறி போச்சு. அது அவங்க மேல தப்புங்க, என் மேல தப்பு கிடையாதுங்க.
அப்படின்னா நான் இப்ப கேட்டுறேன், புஷ்பா இருந்தா ஒரு கிலோ கொடுங்கள
என்னண்ணா?
ஆஹ் புஷ்பா ஓடிங்கிட்டு போய் ஒரு கிலோ
வாங்கி.
ஆமா
வாங்கி.
அம்மா உடம்பு சேராது, நான் போய்
ஏங்க அது தமிழ்ல உண்மையில புஷ்பம் தான். நான் தமிழ் தானே கேட்டேன், நீ தான் பூன்னு சொல்லி மாத்தி மாத்திக்கின.
சரேந்திரா ஆ ஐம்பது பரோட்டா,
என்ன அடிக்காம விட்டேனா காத்தால ஐம்பது பரோட்டா, நாற்பது தோசை, முப்பது இட்லி,
அடா பாய்வா
ஆ ஐயோ
இருபது ஊத்தாப்பம், பத்து ஆம்லெட்டு,
நீ வாங்கி கொடு.
ஏ ஏ
அஞ்சு குச்சைஸ் வாங்கி தரேன்.
டேய் விஜய்
சரி ரெண்டு பாய்
அந்த குச்சி வச்சு என்ன பண்ணுவாரு?
சப்போர்ட்
பாவி வாங்கி பசங்க என்ன கடங்காரனாங்க தான் ரொம்ப நேரம் வந்து வாங்கி வச்சாங்கன்னா விளையாடுறதுக்கு ஓடிடும்.
எப்படியா? ஆ
அது பாட்டு சொட் சொட்டா ஓய்வு கிடக்க உருவி.
ஆ எப்படி?
அதுக்கு ஒரு பாட்டு வச்சுக்கிறேன். ஏய் ஈ போறா மேரே சப் மேரே சப் ஆயி போறா ஐசுடா குல்பி ஐசுடா
ஏய் யாருடா
ஐஸ்.
பாய்
ஹிந்தி பாடல் அது.
இதுகாடா நான் வந்துக்கிறேன்.
மேரே சப் ஹாய் போரா மேரே
ஏய்
எப்படா பாய்.
ஹிந்தி பாடல் யாருன்னா தப்பா நினைப்பாங்க. तू देखो जाना दीना जानम அது போல मेरे सब
டேய் தமிழே தகராறாகுது, ஏன்டா உனக்கு இதெல்லாம்?
क्या भाई क्या बोला? खाना खाया गया चिकन के बहुत अच्छा है, वारी वारी बच्चा है, नन्ना साटा है, अरे वारी की पोटा है।
வாரி புண்ணால போட்டு
ஏய், யாருக்கா போட்டாங்க? பின்னாடி போட்டாங்களா?
டேய் ஏடா காலதாமதம் என்றால் ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறாய்.
ஐயா ஆயிடுங்க.
கொலை நான் யார், எப்படி வந்தேன், எதற்காக உள்ளது?
ஏய் யார்? எப்படி? எதற்காக?
அயல்நாட்டிலிருந்து ஒருவேளை சோத்துக்கு உணவுக்கு வழி இல்லாமல் என் நாட்டை தேடி வந்தேன்.
ஏய் வழி இல்லாமல். ஆமாங்க.
உடல் உணவுக்கு அண்ணன் செய்தான், மன்னர் அடைக்கலம் கொடுத்தான்.
ஏய் சரி ரெண்டு வரையிலும்.
அன்று முதல் இன்று வரை அருகாமல் இருந்து அமைச்சரால வந்தான்.
ஏய் ஆள வந்தா.
சிறப்போடு வாழ்ந்தார்கள்.
ஆ ஏய் ஏய் அமர வேண்டும்.
அப்படி இருந்தாலும் என்றாவது ஒரு நாள் இந்த ஆட்சி பிடித்து அமர வேண்டாம், சிம்மாதனம் அமர்ந்து
ஆஹா
அமர்ந்து.
ஆட்சி ஆள வேண்டும் என்று என் மனதில் ஆசை.
ஆமாங்க.
இருந்தாலும் நம்முடைய குலத்தொழில் என்ன?
என்ன தெரியுமா?
ஏடா ஏய்
கொள்ளை அடிப்பது, கும்மாளம் அடிப்பது,
கொலை செய்வது.
அடிப்பது கற்பழிப்பு, இதாண்டா நம்ம அரசியல் தனிப்பட்ட தொழில்.
கண்ட பெண்களை கற்பழிப்பது, இதே தொழில் தான் நமக்கு.
ஆமாங்க.
என்ன செய்யலாம் என்று
இப்ப எதை செல்ல வேண்டாமா?
ஆ
இன்று என்ன செய்வது?
கொள்ளையடிக்க வேண்டாம், ஆளுக்கு ஒரு திசையாக செல்ல வேண்டாம்.
ஆ இசை
வருகின்ற பொருளை ஒரு இடத்தில்
ஆறு
பகிர்ந்து கொள்ள வேண்டும்.
சந்தையிடும். சீக்கிரம் சென்று வாருங்கள்.
இந்த பையங்களை பாரு என்ன லட்சத்துல இருக்குது.
களவாடிய பொருட்கள்.
ஆனா ரோட்டு ஓரமா வச்சுட்டு இப்படி இன்ட்ரோல் போலான்னு போனா லாரிக்கார வந்து ஏத்திட்டு அந்த பையன்.
அடப்பாவி.
மொத்தம் சப்பியா, நாம தான் சப்பியாகிறன்னு பார்த்தா பையன் சப்பியா குடிச்சு பார்த்தான்.
லாரி யார் ஏத்துக்கிறாங்க?
ஆனா இதுல இருக்கிற சாமான் அடி வாங்கியிருக்குன்னு இருக்கிறேன்.
என்ன சாமானா?
டேய்
அது என்ன நீ அப்புறமா எடுத்து பாக்க. முதல்ல உன் சாமான காட்டுறா, என்னென்ன திருடி என்னென்ன பொருள் காட்டுறா.
சாமான் போ
அட பாய்,
டேய்
திருடு
அட பாத்தி கண்டா பையன் முடியும்
என்னென்ன
ஏன்டா டேய்
முடியும்.
கடுங்குதோ வாரியான்ட்டு பாரு மொத்தம்.
இதுவாடா களவாடுற?
எப்ப எப்ப போது திரண்ட போது காரியத்து போட கூட அரிசி போட.
டேய் டேய் ஒரே நாத்ததான்.
நான் ஏதோ கல்ல ஓ
ஏண்டா எங்கடா போன?
ஐயோ மலிக்கல்ல போட்டுக்கிறான்.
மலைக்கல்லையா? ஏண்டா மலைக்கல்ல மூலிகை பேசிக்கிறான்.
கல்யாணம் சைடில்
எப்படியோ நமக்கு தேவை திருட்டு பொருள் கிடைக்கணும்.
எல்லாமே சேல்ஸ் ஆகுது.
எல்லாமே இருக்குது.
ஆமா வேற இருக்குதே அது சமைக்கிற வேணாம்.
சரி வேற என்ன இருக்குது?
ஐயா, என்ன மாதிரி யாரும் திருட முடியாது.
உன்னதான் நீதான்டா திறமசாலி.
ஆமா, ஒரே ஒரு கைப்பை தூக்கி வந்துட்டாரா, அதுல பணம் சம்பாதி முடியுமா? நம்ம கொள்ள வாரியாந்துக்கிற மாதிரி எங்கெங்க என்ன கஷ்டம் மொத்தத்தையும்
முடியுமாடா டேய்? டேய் இவ்வளவு பையன் இப்பதானே நான் முதல்ல பாக்குறேன்.
கம்முனு இருங்க. நம்ம ஒரே நல்ல பணக்கார ஆகணும். என்ன திறன்னா கூட திறமை இருந்தா தான் திருட முடியும்.
திறமசாலிடா நீ. உண்மை
ஐயா, நான் போன இடம் பெரிய இடம், ஏழு அடுக்கு மாடி, கட்ட கட்ட கட்டன்னு ஏழாவது அடுக்கு மாடி மேல உச்சியில ஏறினேன்.
கரெக்டா மாடி அவ்வளோ டேட்ட
எகிரி தொமுக்குன்னு உள்ள குச்சேன்.
அடப்பாவி பெரிய ரூம்பா.
ஒரு பெரிய ரூம், அது உள்ள சின்ன ரூம்.
டேய் சின்ன ரூமா இருந்தா கஜானா பொருளா தானே இருக்கும்.
ஆஹா, அதுதான் அதுதான் இதுதான் கஜானா ரூமா கட்டு உள்ள நொய்ஞ்ச பாரு.
ஏய் ஏய்
நான் நொய்யும் போதே கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு.
என்ன நேரமாடா கரெக்டா பாடம்.
நமக்கு சௌகரியமா போச்சு, இருட்டு தானே திருட முடியும்.
ஆமாண்டா
அப்படியே நான் என்ன பண்ண, தடவிக்கிட்டே போனேன்.
என்ன பசுமாடா நானுங்க தலைக்கு
ஆனா பொருள் எதிரா கிடைக்குன்னு தடவிக்கிட்டே போன மாதிரியா ஒரு பொருள் மாட்டுச்சு.
ஏ இரு நேரம் தெரியல.
அது எட்டாம் தேதி பத்து ரூபாய் வச்சுக்கிறேன், இங்கதான்.
டேய் தங்கமாடா, டேய் வயடுரிமா.
அதை விட வெள்ளமா இருந்தது. நான் மட்டும் பார்த்தனா என்ன, நான் தான் இருட்டுல கொல்ல சேர்ந்துக்கிறேன்.
அப்படியா?
இங்கதான் மக்கள் மத்தியில ஓபன் பண்ண போறேன். இப்போ நம்ம பணக்கார்த்தான் கடவுளே, அந்த மாரியம்மா, அந்த ஆண்டவர் எல்லாரும் நமக்கு வை.
டேய் அந்த ஒரே பொருள் இருந்தா போதும். முதல் பணக்காரன் நாம தானா?
விநாயக பெருமான் இது.
ஆஹ் விநாயகர் பெருமானா சரி விடுங்க.
ஏடா ஏடா ஏடா
இப்ப நமக்கு கண்ணு திறந்துட்டாங்க.
டேய்
எல்லாம் நீங்க கண்ணை மூடி கண்ணை திறங்க.
நாளா மூடி வச்சடா.
நானே இப்பதான் பார்க்க போறேன்.
ஏடா ஏடா
ஐயா, அந்த சின்ன ரூம்னு சொன்னா அப்ப எனக்கு சந்தேகம் தான்.
ஏண்டா
நான் நோக்கிட்டு கஜானா ரூம் இல்லைங்க, பாத்ரூம் மாட்டேங்குது. எந்த பாட்டிதுன்னு தெரியலையே.
ஏய் ஏய் வேடாத.
இப்பெல்லாம் ஆயா கூட யூஸ் பண்றாங்க.
டேய் வேடாத.
இது என்ன இட்லி குண்டான் மேல் முடியும்?
ஏய்
இது ரெண்டு இட்லிக்கு மேல பிடிக்காது பாருங்க.
டேய்
ஒருவேளை மாட்டுக்கு வாப்புட்டா இருக்குமா? இப்ப எவன் டக்குல ஓட்டு போடுறான்.
நான் வேடாத அவ்வளோ.
என்ன வாசனை பாரு. அதை விடு.
வேறடா
இந்த பாரு, இதுல என்ன இருக்குது பாக்குறேன்.
பாரா பாரா.
மாட்டிச்சு மாட்டிச்சு மாட்டிச்சு.
ஏண்டா டேய்.
பாய் மேஸ்திரி.
கொழு சாமான்.
ஏண்டா மேஸ்திரி கொல்றடா அது? டேய், நான் சீட் சட்டை
ஓ கண்டன் கார்கோடர்கள் நாடகம் வைத்தால் அரோகரா முருகா.
சீட் சட்டுக்கார வச்சத போய் தூக்காதுடா.
அது வேற தூக்காட்டுக்கிறேன், அதை விடு.
என்னடா இது?
எவ்வளவு சமையல்காரன் விட்டு போட்டுக்கிறான். பாருங்க, மத்து கரண்டி பருப்பு கடையிற மத்து அடங்குது.
மத்தா யாரா?
இன்னும் என்னென்ன சாமானோ உள்ள கிடக்குது. இதெல்லாம் நான் திருடியாதுங்கிற சாமர்த்தியமான ஆள் தரேன்.
சரியான சாமாத்திக்காரன்.
நீ போன என்ன கொள்ள வச்சாண்டா?
நான் எங்கடா கொள்ளடிக்கிறா அவனு?
அட உங்க அம்மா தாலி அறக்கம் எங்க உயிரை வாங்கறதுக்காக நாங்க திருடாது கொடுத்தா நீ பணக்காரன் ஆவத்தா?
டேய் டேய், யாரா மூவரில் மூன்று பங்கு எங்க வீட்டுல இதாகுது
அடுத்த வீடு உங்க ஊர் தான் வைக்க போறேன். என்ன இது மொத்தம் தான் வச்சு குச்சி புடியாடா பாவி. வீட்டை கூட அனுமானம் வச்சாடா, நான் போய் மூக்க முடியாது.
ரெண்டு லட்சம்.
பரவாயில்ல விடு.
பயப்படாத,
ஆமா, இது வேற யூடியூப்ல வேற உலகெங்கும் பரவுமே.
யூடிப்பா.
வாழ்க்கை ஓடிக்கிட்டு போறாங்க.
டேய், யூடிப்பாது.
சரி பரவாயில்லைங்க ஐயா.
டேய், களவாட சொன்ன இந்த வேலை செய்து வரீங்க.
அடுத்த அடுத்தபடி என்ன நம்ம திரும்ப எதுக்கு என்ன கிடைக்கும்?
டேய், கொள்ளையடிக்க சென்றோம், இடம் பிரதிபலிக்கவில்லை.
ஆமா
ஆனால் மதி மாதி மாதி என்ற வார்த்தை விவரம் என்னவென்றால்
ஆமா, எங்க பிகர் நடமாடுதுன்னு போய் பார்க்கணும்.
கேட்கிறோம்.
போய் அமுக்குற மாதிரி ஒரே அமுக்க அமுக்கணும்.
நம்ம நான் கோய் பிடிக்கிற பசங்க நம்ம.
அமுக்கிட்ட உடனே கூட்டம் சேரணும், நம்மளை குமுறி எடுக்கணும்.
டேய், பெண்கள் விளையாடும் இடம் எங்கே செல்ல வேண்டாம்?
குளக்கரை ஆற்றங்கரை வா போலாம்.
ஆத்தங்கரை புறப்புறா. அட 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 அட.
வடை வைக்கலாம்.
ஆறு வரடா.
ஆறு வடை இதுல சுட்டு வடை கட்டலாம்.
டேய், பேரழகு பேரழகு, இதன் பின்னழகே இப்படி என்றால் எப்படி இருக்கும்?
என்னங்க முன்னாடி எப்படி இருக்கும்? விடக்கூடாது, பிடிக்க வேண்டும்.
குறுக்கு வழியாக செல்ல வேண்டாம். குறுக்கா.
எங்கோ எங்கோ ஓ எங்கோ எங்கோ ஏ யாரா
ஏ தம்பி குஞ்சு பாடுறான்.
குஞ்சு பாருடா.
குஞ்சு பாக்குறாங்க.
ஏய் குனிந்து பாருடா.
உன் காட்டுங்க. நீ எப்ப கீழ் இருந்தா
இருந்ததே தெரியாதா?
தெரியாது.
வந்த வேகம் எவ்வளவு வேகம் வந்து
ஓ, அந்த பொண்ணு மணி வேக மாட்டேங்குங்க.
வாடா.
ஆனா உம்மா மூத்தமா பேய்வா ஈரமாக்கிட்டாங்க.
என்னடா
வயசு குச்சா அதோட எங்க அம்மா வீட்டு போய் எட்டு போய் உக்காந்துட்டு வருவோம். ஸ்டேஜ் மேல.
சிறுநீர் கழிக்கிற இடமாடாது,
அம்மா ஈரமாக்கிட்டா பாரு,
ரோடு ரோலர் மாரி ஓடுங்கடா.
ஈரமாயிட்டு.
வாங்க வயசுங்கடா என்ன.
ஓ ஓ போனா போட்டு விடுங்க.
ஓ ஓ
அந்த பொண்ணை பார்க்கணும்ல, அந்த ஆர்வத்தை கூட இந்த என் மலைக்கிட்டு பாரு.
டேய், ஏன் நான் வேணும் தெரியாம மடக்குறேன்.
ரோபோ நம்ம பொண்ணு தானே முக்கியம்.
ஐயா சூப்பர் பீக்கிற.
ஏய் சூப்பர் பிகர்ரா. ஆ ஏய் ஏய் யார் எந்த நாடு உனக்கு?
டேய், அந்த பையன் என்ன என்ன பேர்? நான் பொம்பளையிட பேசுறேன், எனக்கு வெக்கமாகறாரு.
அத கூட மூணு கையில முடியுங்க.
வீடு வீடோட இருக்கணும், மேடை மேடையோட இருக்கணும்.
ஆகட்டும், சோதம் உட்காரு.
வா.
சும்மா உக்காரு, சும்மா உக்காரு.
சும்மா உட்காருங்க, சும்மா.
நீ வீரமுள்ள அவனை வந்து அவன் அடிக்கிற என்ன அடியும் பாப்பான்.
வேற
நீ அடிச்சுதான் பாரு. ஏதோ
ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, பிவர வந்தா கொடி சிறப்பு, முட்டைக்கல்ல முட்டை கள்ள பருப்பு, மைக்க பொடி மவன செருப்பாலடி, மைக்க பொடி மவன செருப்பாலடி, ஏ ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே.
ஐயோ ஐயோ,
என் ஹார்ட்ல ரத்த கொதிப்பு வந்துச்சு.
அங்கே இருக்கிற ஹார்ட் மேல இருக்குடா.
அவன் அடிச்ச அடியில கீழே இறங்கி போச்சு.
யாரா
அந்த அளவுக்கு வலுவ அடிக்கிறாயா.
வலுவிட்டு அடிக்கிறா சொல்றா.
டேய், டேய்,
வந்து.